வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவில் என்னென்னு கேட்டிங்கன்னா பத்து ரூபாவில் கருப்பு கலர் கட்டு தாங்க பார்க்குறோம். இந்த கட்டெல்லாம் எப்போ வெளியிட்டிருப்பாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு வரை பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. பின்னாடி திருப்பி காமிக்கிறேன் பாருங்கள். கருப்பு கலர் கட்டு, ரிசர்வ் பேங்க் சிம்பிள் இருக்கும். பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கப்பல் படம் போட்டிருக்கும். கருப்பு கலரில் இருக்கும். கட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்ல கண்டிஷனில் தாங்க இருக்குது. இந்த கட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுலேருந்து நூறு நம்பர் கரெக்டாக இருக்குது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா சிக்னேச்சர் வந்து எழுபது சிக்னேச்சர் தான் கரெக்டாக இருக்கும். முப்பது சிக்னேச்சர் மாறி இருக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா எழுபது சிக்னேச்சர் வந்து பார்த்திங்கன்னா மல்கோத்ரா கையெழுத்து போட்டிருப்பார். மீதி முப்பது சிக்னேச்சரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு சிக்னேச்சர் ஜெகநாதன், மீதி வந்து பார்த்திங்கன்னா வெங்கட்ராமன் கையெழுத்து போட்டிருக்காரு. ஏன்னு கேட்டிங்கன்னா கட்டு வந்து பார்த்திங்கன்னா யூஸ்டு கட்டு கிடையாது, யூஎன்சி தான். ஆனால் சீரியல் நம்பர் கண்டினியூவாக கிடையாது. எழுபது சீரியல் நம்பர் தான் இருக்கும். நல்ல கண்டிஷன் தான் இருக்குது. ஆனால் நூறு நோட்டு கரெக்டாக இருக்குது எண்ணிக்கையில். இந்த கட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் சேல்ஸ் தாங்க கொடுத்துருக்கேன். இந்த கட்டெல்லாம் அந்த காலகட்டத்தில் பெரிய விஷயங்க. ஒரு ஆயிரம் ரூபா வச்சுருந்தா இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கட்டு கட்டாகவே இருக்குது. நல்ல கண்டிஷன் தான் இருக்குது. நோட்டு அழுக்கு படையாமல் நல்ல கண்டிஷன் தான் இருக்குது. நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா இது சேல்ஸு தான் கொடுத்துருக்கேன். இது எங்கேருந்து ஜிபே பண்ணாலும் கொரியர் பண்ணுவேன். சேனலுக்கு மட்டும் நீங்கள் புதுசாக இருந்தால் அப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ அடுத்த.